Kitchen Killadigal.
So இன்னைக்கு என்ன குக் பண்ண போறோம்?
paneer biryani.
சூப்பர். என்னென்ன தேவை சொல்லிடலாம்.
இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, உப்பு, பாஸ்மதி ரைஸ், புதினா, எண்ணெய், தக்காளி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், நெய், தயிர், பன்னீர், மிளகாத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி.
ஓகே, ஸோ இன்னைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்தாச்சு, ரெசிபி பேரையும் கேட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன குக்கரி ஷோவில் நம்ம குக் பண்ண தான் போகிறோம். அதுதான் மிக முக்கியமான நமக்கு வேலை. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? பாஸ்மதி ரைஸ்லேருந்து ஆரம்பிச்சிடுவோமா?
ஃபஸ்ட்டு ரைஸ் வந்து ஒரு கப்புனா நம்ம ஊற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம்
ஓகே, ஓகேப்பா. ஸோ இந்த பாஸ்மதி ரைஸை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, அவங்க அந்த க்ளீன் பண்ணுற கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி இதெல்லாம் அவங்கவுங்க ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிடுவோம்ல, அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திக்னஸ் இருக்கும். இந்த பாஸ்மதி ரைஸை வந்து நீங்கள் சும்மா ஈரக்கையிலேருந்து தொடுங்களேன், ஈரக்கையிலேருந்து தொட்டுட்டு ஒரு 4 வாயில போட்டால் கூட வந்து அது ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆயிடும். ஸோ அதனால ரொம்ப நேரம் அதை ஊற வைக்கக்கூடாது. ஏன் வந்து 5 minutes 10 minutes அந்த டைமிங்கை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுவும் பாஸ்மதி ரைஸில் சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸஸாக போச்சுன்னாலும் பாஸ்மதி ரைஸ் எடுக்கும்போதே நம்ம வந்து ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு தான் எடுப்போம் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல நம்ம பண்ணுற விஷயங்கள் நிறைய நம்ம பார்ப்போம்ல, அதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ரைஸை எவ்வளோ டைம் சோக் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு பக்கம் நம்ம வாஷ் பண்ணி அவங்க வாஷ் பண்ணுற கேப்பில் உங்களுக்கு ஒரு மெசேஜும் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஊற வச்சாச்சு.
ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அடுத்து குக்கர் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம்.
ஓ, குக்கரை வைக்க போகிறோமா?
கடாயில் ஓகே,
தானே பார்த்தேன். நம்ம எப்பவுமே குக்கரில் லாஸ்ட்டாக தானே மாற்றுவோம் அப்படிங்கிறதுனால ஃபைன்பா, பார்த்து வைக்கலாமா?
சரி ஓகே, கடாயில் தாளிச்சிட்டு இது பண்ணிக்கலாம்.
தாராளமா.
ஓகே,
ஓகே, ஸோ ஆமாம், நல்லா காயணும்.
கொஞ்சம் காயட்டும்.
ஏன்னா நம்ம எடுத்தோன்னே கண்டிப்பாக எண்ணெய் தான் போடுவோம்.
ஆமாம்,
அதனால இதில் நெய் வச்சுருக்கோம். நெய்யில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
நெய் லாஸ்ட்டாக வந்து இது பண்ணிக்கலாம், ஸ்மெல் கோசம்.
ஓகே,
சரி, கடாய் காஞ்சிடுச்சு.
இப்போ காஞ்சிடுச்சு, போட்டுடலாம்.
ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுறோம்.
4 ஸ்பூன் எண்ணெயில் நம்ம வந்து ஒரு பிரியாணி அப்படிங்கும்போது வந்து ஆமாம் கண்டிப்பாக.
பட்டை, லவங்கம் எல்லாமே முக்கியம். ஒரு பட்டை போட்டுடுறோம். நம்ம 200 கிராம்ஸ் தான் செய்ய போகிறோம்.
ஓ,
அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2 பட்டை,
பிரிஞ்சி இலை.
ஒரு 2 ஏலக்காய், லவங்கம் ஒன்று 3 போட்டுக்கிறோம். இது மட்டும் போதும்.
ஓகே, இதெல்லாம் நல்லா நம்ம வந்து அந்த நல்லா பொரிச்சு வரும்போது நம்ம இதை என்னப்பா பண்ண போறோம்? எப்பவுமே வந்து இந்த பன்னீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னீரை அப்படியே சேர்ப்பாங்க.
அப்படியே சேர்ப்பாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சோண்டு வந்து ஃப்ரை மாதிரி லைட்டாக வந்து ரோஸ்ட் மாதிரி ஆனோடனே எடுத்து நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
ஆஹா. ஆ ஓகே. ஸோ ஆமாம், அதாவது வெரைட்டி ரைஸுக்கு நம்ம வெறும் பன்னீரை சேர்க்க மாட்டோம். ஏன்னா ரைஸ் ஒரு பக்கம் வெந்துடும், பன்னீர் ரொம்ப வெந்துடும்.
வெந்துடும். இது ஆமாம், ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகிடும்.
கிரேவிக்குன்னா கூட நம்ம அப்படியே போட்டு கொஞ்சம் கொதிக்க விடலாம்.
அதனால கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓ ஃபைன்.
அதனால கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி பண்ணிடுறோம். சரி, அடுத்தது
நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம்.
ஒரு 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 பெரிய வெங்காயம் அளவு போதும்.
ம்
இது நல்லா வதங்கிட்டோம்.
ஓகே. ஸோ வதங்கிறதுக்கு சில பேர் உப்பு போடுவாங்க, இல்லைன்னா இல்லை ஒன்றும் வேண்டாம்ப்பா உப்பு போட்டாலும்.
அது வதந்தாலே வதங்கிடும் நல்லா டார்க்காக.
ஆமாம், அப்படி சில பேரோட மைண்டு அப்படி. அதனால வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நம்ம விட்டுறணும்.
ம் ம் ஆமாம், நல்லா டார்க்காக வதங்கணும்.
எப்படியோ வெங்காயம் வதங்கினா போதும். ம்
பிரியாணி பொறுத்தவரை டார்க்காக தானே வதங்கி இருக்கணும் அது.
ஓகே, வெங்காயமும் டார்க்காக வதங்கணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி தக்காளி அடுத்து போடுவோம்.
ஆமாம், தக்காளி போடணும்.
தக்காளியும் நல்லா.
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால நம்ம அப்படி சேர்த்துக்கணும். இது நல்லா இது வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இதுவும் ஒரு தக்காளி அளவு
ம் ஸோ அடுத்து இந்த தக்காளியும் நமக்கு வெங்காயம் வதங்கின மாதிரியே நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கணுங்கிறத விட மசியணும்.
ஆமாம், எல்லா மசாலாவும் நல்லா மிக்சிங் ஆகிட்டாதான் பிரியாணியை பொறுத்தவரைக்கும் டேஸ்ட் நல்லா வரும்.
ஓகே. இப்போ ஓரளவுக்கு நம்ம போட்டதுக்கு தக்காளி கொஞ்சம் நமக்கு நம்ம சைடு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது வதங்கியிருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
ஆமாம், நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோமா, இல்லை இப்போவே கொஞ்சம் போட்டு?
ஆமாம், இதோ இன்னும் கொஞ்சம் வதங்கிட்டோம் போட உடனே இதுவாகும்.
இது ஏன் கேட்குறேன் அப்படின்னா அதுவுமே ஒரு விஷயம் இருக்கு. தக்காளி கொஞ்சம் ஒரு பாதி வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா அதோட அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுல்லாக வதங்கிறதுக்கு முன்னாடி.
ஆமாம்.
அதனால இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு, ஸோ இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம். இப்போ போட்டுடலாமா? Fine.
ஒரு 2 ஸ்பூன்,
ஓகே
ஒரு 2.5 ஸ்பூன் போடுறேன்.
ஃபைன். பன்னீர் பிரியாணிக்கு வெங்காயம் ஒரு பக்கம், தக்காளி ஒரு பக்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பக்கம் போட்டிருக்கோம். மூணு மூணு டைம் எடுத்துக்கோன்னு சொல்லலாம் தாராளமா. பட் அந்த மூணுமே அந்த டைம் எடுத்து நம்ம ஒரு பிரேக்குக்குள்ள வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்த இன்கிரீடியன்ட் என்ன ஆட் பண்ண போறோங்கிறத பார்த்து.
அடுத்தது வந்து கருவேப்பிலை போடணும்.
ஓகே, புதினா.
புதினா, சாரி, ஒரு கைப்பிடி அளவு போடுறோம்.
ம்
அடுத்தது பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா வந்து கீனி போட்டுடுறோம்.
கீரி போடுறோமா? ஓகே, கொஞ்சம் சிம் பண்றேன், ரொம்ப இல்லை,
ஓகே. ம்
அவ்வளோதான்.
ம்
இதை குக் பண்ண போகிறோம்.
நல்லா சுருண்டை வந்துருச்சுல்ல?
பன்னீர் வந்து கொஞ்சோண்டு ட்ரை பண்ணு.
பண்ணிடலாமா? ஓகே, அதை நம்ம வந்து இந்த சைட் பண்ணிடுவோம்.
ஆ, ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு.
ம். ஓ, எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம், லைட்டாக கொஞ்சோண்டு அப்படியே ப்ரௌனிஷாக ஆகிற மாதிரி.
இப்படி டாஸ் பண்ணி எடுக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
அதை குக் ஆகிட்டே இருக்கலாமா? சிம்மில் வச்சுருந்தாலும் ஓகே தானே, ஒன்றும் ஆகாதே.
ம், ஆமாம். அடுத்தது மசாலாலாம் போட்டு நல்லா இது பண்ணிடணும்.
ம். ஓகே, ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்,
ஸோ பன்னீரை மட்டும் இப்போ நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுறோம். கொஞ்சம் டாஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அதை நம்ம வறுக்கிற மாதிரி ஆல் சைட் திருப்ப முடியும்.
ஓகே. இதில் வந்து நம்ம தயிர் கொஞ்சம், மசாலா அது கொஞ்சம் ட்ரை ஆகிட்டே இருக்கட்டும்.
ம் ம் ஸ்பூன் இங்கே இருக்குப்பா.
ம், தயிர் வந்து ஆமாம், அப்படி கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகட்டும்.
இதை சிம் பண்ணிடலாம்ல? ஃபுல் சிம் பண்ணிடுறேன்.
அதுக்குள்ளே வந்து
ம்
தயிர் ஒரு 3 ஸ்பூன் நல்லா
ம்
எல்லாம் மிக்சிங் ஆகிறதுக்கு.
ஓகே.
ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கரம் மசாலா
ம் ம்
ஒரு ஸ்பூன் கணக்குக்கு,
ம்
மிளகாய்த்தூள் காரத்துக்கு, ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்.
ம் ம்
நல்லா ஒரு ஸ்பூன்.
பன்னீர் போடுறதால நம்ம கொஞ்சம் தாராளமாகவே இருக்கலாம், தப்பு இல்லை.
ஆமாம். ம், நல்லா வதக்கிட வேண்டியது.
ம். ஒரு பக்கம் இதை நம்ம வந்து திருப்பலாமா அப்படின்னா என்ன?
ம், கொஞ்சம் ப்ரௌன் ஆனவுடனே திருப்பி.
ஆமாம். ம். ஓகே. ஸோ ரொம்ப சிம்மில் வச்சுருக்கோம்.
ம்
பர்னரும் ரொம்ப குட்டி பர்னர் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் அது ரெடி ஆகும். அதுக்கப்புறம் அதை திருப்பி வச்சு இப்போ நம்ம போட்ட எண்ணெய் அடுத்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் சேர்ந்து பாருங்கள், அது ஒரு ஃபுல் மசாலாவாக வந்துருச்சு இல்லை?
ம், எல்லாம் மிக்சிங் ஆயிடுச்சு. ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த மாதிரி கரெக்ட் மசாலா வந்தோடனே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஃப்ளேவர்லேயே கண்டுபிடிக்கலாம். ஏதாவது நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுலேயே நம்ம சரி பண்ணிட்டோம்னாலே உங்களுக்கு பாதி ரெசிபியை நம்ம முடிச்ச மாதிரி.
முடிச்ச மாதிரி ஆயிடும்.
இப்போ நம்ம வந்து பன்னீரை டாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம், பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்.
ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அதை நம்ம என்ன பண்ண போறோம் அடுத்து?
அடுத்து எது இதில் மாற்ற வேண்டியது.
ஓகேம்மா, பன்னீர் மட்டும் எடுக்க போறோம்.
ஆமாம், பன்னீர் மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓகே, அந்த எண்ணெய் இல்லாமல் அப்படியே எடுத்துக்கிறோம்.
ஆமாம். அடுத்தது இதில் கலர வேண்டியதுதான்.
ஸோ இப்போ ஒரு தைரியம் தான், ஏன்னா நம்ம பன்னீர் உடையாது அப்படிங்கிற ஒரு தைரியம்.
ஆமாம்,
இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அங்கே ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம்.
அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்,
ஆமாம், இப்போ ஆன் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஓகே,
ஸோ இப்போ நமக்கு ரைஸ் எப்படி போட போறோம்? இதுல போட போறோமா Cooker-ல்?
Cooker-ல் மாற்றிக்கிறோம். Cooker-ல் ஒன்றே ஆகாது, ஒன்றே ஆகாது.
அப்பவும் இது ஒன்றும் ஆகாதா? அதே மாதிரி இருக்குமா? பரவாயில்லையே. ஓகே. ஸோ இப்போ அடுத்து என்ன வேலை நம்ம பண்ண போறோம்?
சால்ட்டு போட போகிறோம்.
ம்
ஒரு ஸ்பூன் கணக்கு போடுறோம்.
ம் ஓகே. இதுக்கப்புறம் நல்லா சால்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து குக்கர் தான் வைக்க போறோமா?
Cooker-ல் மாற்றிக்க வேண்டியது, Cooker-ல் மாற்றிக்கிட்டோம்.
ஓகேப்பா.
ம் ஓகே.
ஓகே, இதை அப்படியே Cooker-ல் மாற்றிடலாமா?
ம் ம் ஓகே,
இப்போதைக்கு நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, எடுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நம்ம ஆட் பண்ணியாச்சு.
போட்டாச்சு, அவ்வளோதான்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரைஸ் சோக் பண்ணி வச்சது இவ்வளோதான் இருக்கு.
ஆமாம், இப்போது 2 கப்பு தண்ணி, 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி யூஸ்வலாக சிம்மில் வச்சுட்டு
இப்போ என்ன பண்ண போறோம்? ஓகே, இது அது வரைக்கும் நான் சிம்ல வைக்கிறேன். ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி.
2 கப்பு தண்ணி
ம்
அடுப்பை வச்சு ஒரு கொதி வந்தோடனே அரிசி போட்டுட்டு டம் போட்டுற வேண்டியதான்.
ம் ஓகேம்மா. இப்போ தம் பண்ண போகிறோம். நம்ம விசில் ஏதாவது எவ்வளோ விட போகிறோம்?
ஒரு விசிலே போதும்.
ஓகே, பாஸ்மதி ரைஸ்னாலே ஒரு விசில் தானா?
ஆமாம், இப்போ கால் ஹவர் கிட்ட ஆகிட்டு இருக்கோம். நம்ம ஊற வச்சது கரெக்டாக இருக்கும் ஒரு விசில் விட்டாலே.
ம் ஓகேம்மா.
இப்போ அது கொதிக்கட்டும்.
தண்ணி கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பாக்கி இருக்கிறது ரைஸ் தான்.
ரைஸ் மட்டும்தான்.
ஓ, எக்ஸ்ட்ரா வாட்டர் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிட்டு ரைஸை மட்டும் எடுத்து போட போகிறோம்.
சுத்தமாக தண்ணி இல்லாமல் போட்டுடுறோம்.
ம். இப்போவும் நமக்கு கொதி வந்துட்டு தான் இருக்குது.
அவ்வளோதான்.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது செக் பண்ண போகிறீங்களா இல்லை மூடி வச்சிடலாமா?
உப்பு பார்க்கணுமா?
உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி ஒரு விசில்
லைட்டாக மட்டும் போட்டுக்கிறேன்.
போட்டுக்கலாமா?
ஒரு ஆஃப்
ம்
காரமாக இருக்குது. லைட்டாக உப்பு பார்த்துட்டு போட்டாச்சு.
ம்
கரெக்டாக இருக்குது. இப்போ கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மட்டும் போட்டுக்கிறோம்.
ம் ம்
நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன்
ம்
இப்போ மேலே ஊற்றிட்டு மூடிட வேண்டியதுதான்.
ம். ஃபைன்,
ஃபைன், கரெக்டாக இருக்குது.
க்ளோஸ் பண்ணலாமா?
ஓகே,
பண்ணலாமா?
ஓகே போட்டாச்சு.
இதுக்கப்புறம் ஒரு விசில்னு முதல்லயே சொல்லியாச்சு. குக்கர்னாலே நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ஆஃப் காமா இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். வெயிட்டரை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணலாம். இந்த கரண்டி வேணுமா இல்லை அந்த கரண்டி வேணுமா?
இந்த கரண்டி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு செக் பண்ணுறாங்க.
குக் ஆயிடுச்சு.
ஓகே, ரீகேப்பாக நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா பிரியாணி அப்படின்னு ஆயாச்சு. பாஸ்மதி ரைஸ்லேருந்து ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸை நல்லா க்ளீன் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்?
அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே போட்டு வதக்கணும். வெங்காயம், அப்புறம் தக்காளி போட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து புதினா போட்டோம், அப்புறம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டோம், உப்பு. அப்புறம் என்ன பண்ணோம், தனியாக ஒரு பேன் வச்சு பன்னீரை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பன்னீர் அப்புறம் ஆட் பண்ணிவிட்டு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அதோட வந்து தண்ணி ஊற்றிட்டு அரிசி எடுத்து போட்டு டம் போட்டு ஊற்றிட்டோம்.
ஓகே, ஸோ எப்படியே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான paneer biryani கிடைக்கும்.
Okay, ready.
ஓகே.